வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த காணொலி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் vlogger அவங்களுக்கு தான். ஃபுட் vloggerனா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சாப்பிட்ற கடையில் போய் எடுத்து போடுறது, அவங்க சமைக்கிறதை எடுத்து போடுறது, அந்த சமையக்கட்டை எடுத்து போடுறது, அது மாதிரி மீன் கடைக்கு போய்ட்டு மீன் வெட்டுறதை எடுத்து போடுறது. ஃபஸ்ட்டு இந்த மீன் கடைக்கு வந்துடுறேன். நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காசிமேட்டு செல்வம் அப்படிங்கிற அண்ணன் வந்து வெட்டி வந்து எல்லா இடத்துக்குமே நல்ல ஒரு பாப்புலரானாலே எல்லா உலகத்தில் எல்லா இடத்துக்குமே வந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி நிறைய இடத்துல அந்த இடத்துல இருக்க நபர்கள் வந்து மீன் அறுக்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க. அருமையான காணொலியாக இருக்குது. பட் அவங்க மாதிரி ஆட்களுக்கு நான் சின்ன ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அந்த காசிமேட்டு செல்வம் அண்ணன் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை உங்களோட வீடியோ எடுக்கிற தம்பி பார்த்தாங்கன்னா, நீங்கள் போடுற அந்த துணிகள் இருக்குல்ல, ஏன்னா அந்த நிறையா ஒரு நாளைக்கு 1000 1000 மீன் வெட்டுறீங்க, இருந்தாலுமே நீங்கள் போடுற க்ளவுஸு, அந்த காலில் ஒரு உரம் மாதிரி மாட்டிருக்கீங்கல்ல, அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அப்போக்கப்போ மாற்றுற மாதிரி பார்த்துக்குங்க. சரியா? தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம இந்த லைனில் ஃபுட் லைனில் இருக்கிறோம். நம்ம மக்கள் வந்து தவறாக ஒருத்தன் பேசும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கடுப்பாகும். நீங்கள் கமெண்ட்ஸில் சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போட்டிருப்பான் இங்கிலீஷ்காரன். நான் நிறையா அதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த நீங்கள் போட்டிருக்கீங்களா கால் உரை, நீங்கள் போட்டு சட்டையை போட்டு ஒரு சட்டையை போட்டு போட்டிருக்கீங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து வடிவமைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு இதில் இப்போ வந்து நிறையா வந்துருச்சு, பாலிஷ் இதில் வந்துருச்சு, பிவிசிலே நிறையா மாதிரி உங்களுக்கு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நீங்களே ஒன்று தயார் பண்ணி எத்தனையோ பேர் நம்ம ஊரில் தைக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு 4 செட்டு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோ எடுக்கிற தம்பி சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு பற்றி அதை பற்றி பொது அறிவு இருக்காது. சரியா? நம்ம வெளியில் உலக வெளிநாட்டில் இருக்கிறோம். அப்போ இங்கே உள்ள ஆட்களையும் பார்க்கும்போது, நம்ம ஆட்கள் இருக்கும்போது நம்ம ஆட்களை அவங்க வந்து கேவலமாக பேசும்போது, ஏன்னா உங்கள் வீடியோலாம் நிறையா வைரலாக போயிட்டுருக்கு. அதனால் இதை இந்த காணொலியை பார்க்குறது தவறாக எடுத்துக்காமல் நீங்கள் போடுற கை உரையுமே அப்போ இப்போ மாற்றுற மாதிரி பார்த்துங்க. ஒரு செட்டு வச்சுக்கோங்க, எடுத்து போடுங்க. உங்கள் காலில் போடுறதுக்கு அந்த உரை, அந்த சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, துணியில் போட்டிருக்கீங்களா, அதை வந்து கொஞ்சம் மாற்றுங்க. ஏன்னா கழுவிட்டு எடுத்து திருப்பி போடுற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கருப்பு கலரில் நீங்கள் ஒரு பாலிஷில் எதுலாச்சும் போட்டுட்டீங்கன்னா ஒரு தண்ணி பிடிக்காததில் துணியில், ஸோ அது வந்து நீங்கள் வந்து இப்போ நிறையா வந்துருச்சு, இந்த பிளாஸ்டிக்லேயே நிறையா அப்ரன்லாம் வந்துருக்கு. அது மாதிரி நீங்கள் இந்த கால் உரை நீங்கள் மாட்டிக்க உரை அதே மாதிரி உங்களுக்கு வடிவமைச்சு, ஏன்னா உங்கள் லோகோ கூட போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அப்போக்கப்போ அதை அலசிட்டு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பிளாக் கலரில் போடுறது நல்லது. ஏன்னா அதில் ரத்தம் பட்டால் கூட தெரியாது உங்களுக்கு. சரியா? இது ஒன்று உங்களுக்கு, உங்கள் மாதிரி ஆட்களுக்கும் உங்கள் நபர்களுக்கும், நம்ம மீன் வெட்டுற நபர்களுக்கும். ஏன்னா நம்மளாம் அங்கே இருக்கும்போது நம்ம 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 நீங்கள் வெட்டுற மீனெல்லாம் பார்க்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு என்னடா இவ்வளோ ஒரு சுகாதாரம் இல்லாமல் அந்த ஒரே பழைய க்ளவுஸே போட்டிருக்காப்புல, அதே போட்டு வெட்டிகிட்டு இருக்காப்புல அப்படின்ட்டு நிறையா கமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம், எடுத்துருக்கலாம். நீங்கள் நிறையா கமெண்ட்ஸ் கூட இருக்குது, தவறு தவறாக போட்டிருப்பாங்க. இதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த ஃபுட் vloggers உங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்னா, நான் இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியக்காரன் நம்மளோட உடல் இருக்கிற குடல் இருக்குல்ல, அது வந்து எதை சாப்பிட்டாலுமே கெட்ட சாமான் எதை சாப்பிட்டாலுமே ஒன்றுமே ஆகாதான் அவ்வளோ இருக்குது. மீன்ஸ் அதை வந்து அப்படி குத்தி காமிக்கிறான். என்னென்னா ஒரு பிரியாணி கடை எடுத்து போட்டிருக்காங்க. அந்த பிரியாணி கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈ மொக்கியது, சரியா? ஃபுல்லாக ஈ மொக்கியது. இது வந்து என்னென்னா அந்த உணவு சமைக்கிற ஆட்களுக்கு அதை பற்றி இதெல்லாம் தெரிய போகிறது இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் உணவை சுவையாக தான் சமைக்க தெரியும் தெரியுமா? சுகாதாரமாக எப்படி இருக்கணும்னு படிக்கலை. அவங்க ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு இன்ஸ்டியூட்டுக்கோ போயிருந்தாங்க, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துருந்தாங்கன்னா அந்த உணவு பரிமாற்றம், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தாங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஒரு நல்ல ஒரு தரமான ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எடுத்தோன்னே இதான் ப்ரீஃபிங் கொடுப்பான். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வச்சிருக்கணும் ரெஸ்டாரண்ட்டு, இப்படி தான் கிச்சன் இருக்கணும், கிச்சன் நுழையும் போது இப்படி தான் இருக்கணும், இந்த உணவு வந்து இத்தனை இத்தனை நிமிஷத்தில் தான் வெளியில் இருக்கணும், இத்தனை நிமிஷம் கழிச்சு உள்ளே கொண்டு போயிடணும், ஒரு ஃப்ரோசன் உள்ளே இருக்க ஒரு ஐஸில் வைக்கிற ஜாமான் எடுத்து நீங்கள் வெளியே வச்சீங்கன்னா திருப்பி குக் அது வந்து சில்லாயிருச்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து திருப்பி கொண்டு போகக்கூடாது, ஃப்ரோசன் கொண்டு போகக்கூடாது. இது மாதிரி நிறையா விதிமுறைகள் இருக்குது. அது யாருமே நம்ம பார்க்குறதில்ல. நம்ம என்னென்னா அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இவங்களோட இந்தியா வந்து எதை போட்டாலும் சாப்பிட்றோம் பாரு, எவ்வளோ ஈ மொச்சிக்கிட்டு இருக்குது, அவன் பரிமாற தட்டை பாரு, அவன் கையில் அள்ளி போடுறான், இந்த சட்னி இந்த இது அது என்ன இஞ்சி பூண்டு இதெல்லாம் அள்ளி அள்ளி கையில் கையில் போடுறான். ஒரு உரமாட்டி இருந்து. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து அந்த ஃபுட் vlogger உங்கள் மாதிரி ஆட்கள் வந்து எடுத்து சொல்லணும். நீங்கள் இது மாதிரி நான் ஒரு வீடியோ எடுக்கிறேங்க, இது உலகம் முழுக்க போகுது, நீ ஏன்னா நீ சம்பாதிக்கிற, அவரை வச்சு நீ சம்பாதிக்கிறீல்ல, அவங்களுக்கு வந்து நீ ஏன்னா உன்னோட சேனல் வைரலாக இருக்கிற நீ எடுத்து போடுற, நீ வந்து அவங்களுக்கு ஒரு நல்லதை செய். ஏன்னா அது மாதிரி நீ சொல்லும் போது இந்த மாதிரி போடாதீங்க, ஒரு உரவா நீ உங்கள் கையில் காசு வாங்கி கொடு, ஒரு தலைக்கு ஒரு ஏர் நட்டை வாங்கி கொடு, ஒரு 10 ரூபா இருக்குமா அந்த நட்டு, உன்னோட வீடியோ போதில்ல, அவங்கள்ட்ட சொல்லு. அது மாதிரி இது அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பார்க்குற ஆட்களும் சரி, நம்ம தமிழருக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளோட நாட்டையும் நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்மளோட மக்களையும் பேசும்போது எங்கள் மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற நபர்களுக்கு வந்து அது ரொம்ப உறுத்தும். ஒரு கேரளாக்காரன் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க கேரளாக்காரன் ரொம்ப கேவலமாக பேசிடக்கூடாது, வெளிநாட்டில் இருக்க நம்ம அடுத்த மாநிலத்துக்காரன் நம்மள வந்து கேவலம் இப்படி தான் இருப்பான், அண்ணன் மாதிரி இப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சரி, அவன் நாட்டில் என்ன நடந்தப்போ நம்ம எது தவறு பண்ணுறோமோ நம்மளோட ஒரு நம்ம அடுத்த மாநிலத்திற்காரனுக்கு நம்மளை கேவலமாக பேசுகிறான், அப்போ வெளிநாட்டுக்காரன் எப்படி கேவலமாக பேசுவானா பேச மாட்டான் நம்மளை. இது ஒன்று. இந்த ஃபுட் vlogger நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அது மாதிரி நம்ம உணவு நம்ம போய் வாங்கி சாப்பிட போகிறோம்ல, நீங்களுமே யாராச்சும் கையில் அள்ளி போட்டாங்க, யாராக இருந்தாலுமே சரி, அந்த கையில் அள்ளி உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க, இல்லை ஒரு குழம்பு கை ஒரு சட்னி எடுத்து ஏதாச்சும் ஒன்று கையை போட்டு எடுக்கிறாங்க, சால்னா வந்து எடுக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், இது மாதிரி பண்ணாதீங்க, இது மாதிரி பண்ணாதீங்க, இதை வந்து அடுத்த திருப்பு பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு 10 பேர் சொல்லும் போது அவங்களுக்கு உரைக்குமே தவிர யாரும் வந்து பட்டுன்னு மாற்றிக்க போகிறதில்ல. இருந்தாலும் சொல்லி வைக்கிறது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் அது மாதிரி காணொலி எடுக்கிற நபர்கள் வந்து ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக எடுங்க. நீங்கள் அவங்களையும் கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லை, நீங்கள் வந்து அந்த உணவு பரிமாற நபர்கள் கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லை. நீங்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ் நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு உணவையும் கேவலப்படுத்துறீங்க. சரியா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட உணவையும் அவங்களோட கலாச்சாரத்தையும் நீங்கள் கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு தான் என்னோட ஒரு சின்ன ஒரு இதில் நான் சொல்லக்கூடிய ஒன்று.
அடுத்தது நீங்கள் எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டில் எல்லா ரெஸ்டாரண்ட்லுமே தவறு நடக்குங்க. என்னென்னா இதை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்குது, அது கண்ணுக்கு முன்னாடி தெரியாது. பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் இல்லை, பெரிய ரெஸ்டாரண்ட்லையும் சுத்தம் சுகாதாரம் இருக்குமானா கட்டாயமாக அது அங்கே நடத்துகிற மேனேஜ்மெண்ட்டை பொறுத்து தான் அந்த சுத்தம் சுகாதாரமும் உள்ளே இருக்க போகுது. இது வந்து நம்ம வெளியில் விசிபிளாக இருக்குது, பார்க்குறோம். சரியா? இதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். நீங்கள் இந்த கையேந்தி பவனுக்கு போவீங்க, எல்லாருமே இட்லிலாம் சாப்பிடுவோம்ல, இட்லி சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்றோம்ல. நீங்கள் இந்த தட்டு கழுவுறதை பற்றி நல்லா கவனித்து பாருங்கள். சரியா? அந்த தட்டு கழுவுறதுல நான் வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிறது தவறு நடக்கிறது இல்லை, எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே நடக்கும். அது தட்டு கழுவுறதை பற்றி பார்க்குறேங்க. ஒரு ஒரு இந்த நீங்கள் தள்ளுவண்டியில் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு வேனில் வந்து ஃபுட்டு இருக்கும். இவங்க எப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு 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 10 லிட்டரு தண்ணினா 10 லிட்டரு தண்ணிக்குள்ள வந்து 1000 பேர் தட்டு அதில் கழுவுவான். அதே கழுவி அதே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. நான் எங்கே பார்த்தாலுமே இதை நான் வந்து குறிப்பு. அது மாதிரி டீ கிளாஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு சின்ன ஒரு பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டில் விட்டு திருப்பி திருப்பி கழுவி கழுவி அதே நீங்கள் குடிக்கிற சிக்கெட்டில் திருப்பி திருப்பி தான் வரும். அது இவங்க மாதிரி ஆட்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். சரியா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஹைஜீனிக்கான ஒரு முறை. இதை விட்டுட்டு நம்ம வந்து இது வந்து நம்ம வீடு இல்லை, நம்மளோட நீங்கள் எடுக்கும் காணொலி வந்து உலகம் முழுக்க போகுது. உணவை போயிட்டு இவங்க பார்க்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அங்கிட்டு பார்த்தா 100 ஈ மொச்சிக்கிட்டு இருக்கும். இல்லாட்டி எடுக்கவே எடுக்காது. ஒரு ஈ அவங்க பேச்ச அந்த வீடியோ எடுக்கவே வேணாம், நீ திருப்பி வந்துரு, உனக்கு நீ காசு சம்பாதிக்க போகிறதா வந்து எல்லாத்தையும் கேவலப்படுத்தாதங்க நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இதான் என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் இந்த ஃபுட் விளாகர்ஸ்க்கு. ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளே போய் ஒரு கிச்சனை போகிறீங்களா, நீங்களுமே தொப்பி போடணும், அவங்களுமே ஒரு மாஸ்க்கு போடணும். இப்படி இருக்கிற மாதிரி எடுத்து காமிச்சிட்டு நீங்கள் அவங்களுக்கு படிப்பிச்சு கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் படித்து கொடுங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி நடக்காதீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த இப்படி தான் இருக்கணும், இது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இல்லாட்டி அப்படி ஒன்றுமே தெரியாட்டி தயவு செய்து எதையுமே எடுத்து போடாத, சாப்பிட்றியா பேசாமல் பொத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.